அம்மா, அம்மா,
என்ன ராமு,
சாப்பாடு ரெடி ஆயிடுச்சுமா, வந்து சாப்பிட்றீங்களா?
அதுக்குள்ள ரெடி பண்ணிட்டியா? டைம் என்ன ஆகுது?
மணி 1:30 ஆயிடுச்சுமா.
சரி சரி, நீ போ, நான் வரேன்.
சரிங்கம்மா. அம்மா.
ம். வெஜிடபிள் பிரியாணி ரொம்ப நல்லா இருக்கு ராமு. உன் கையில ஏதோ மேஜிக் இருக்கு போல இருக்கு. அதனால தான் நீ பண்றதெல்லாம் அவ்வளோ டேஸ்டா இருக்கு.
அப்படிங்களாம்மா?
ராமு, ராமு.
ஆ, இதோ வரேம்மா. சொல்லுங்கம்மா.
நான் முக்கியமான ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகணும் ராமு. வீட்ல பாப்பா மட்டும்தான் தனியா இருக்கா, பத்திரமா பாத்துக்கோ. நான் ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு மத்தியானம் சீக்கிரம் வந்துருவேன்.
ஆ சரிங்கம்மா.
ம்.
அம்மா, காஃபி போடுறேன், குடிச்சிட்டு போறீங்களா?
ம். இல்ல ராமு, எனக்கு ஆல்ரெடி டைம் ஆயிடுச்சு.
சரிங்கம்மா.
ஹலோ, என்னடி நல்லா இருக்கியா?
ஆ, என்ன விஷயம்?
என்ன காதலிச்சுட்டு எனக்கு அப்படியே கம்பி நீட்டிடலான்னு பாக்குறியா?
டேய், நீ நல்லவன் இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா உன்னை எப்படிடா லவ் பண்ண முடியும்? நீயே சொல்லு.
ஏய், என்ன சொன்ன? நான் நல்லவன் இல்லையா?
கொழுப்புடி உனக்கு.
சரி, நான் நல்லவன் இல்லாமலே இருக்கட்டும். இப்ப அதனால என்ன?
இங்க பாரு, என்னை விட்டு போறதுக்கு நீ என்னென்னமோ சாக்கு சொல்லிக்கிட்டு இருக்க. நீ என்ன வேணாலும் சொல்லிட்டு போ.
ஆனா உன்னை நான் சும்மா விட்டுருவேன்னு மட்டும் நினைக்காத.
நீயும் நானும் லவ் ஊரு ஊரா சுத்தி
வளைச்சு வளைச்சு நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா எடுத்துக்கிட்ட போட்டோ,
அப்புறம் வீடியோ
எல்லா மெமரி கார்டையும் நான் பத்திரமா வச்சிருக்கேன்.
அந்த வீடியோ போட்டோலாம் நான் இன்டர்நெட்ல விட்டேன்னு வச்சுக்க, உன் மானம் அதுக்கப்புறம் கப்பல்ல ஏறிடும்.
அப்படிலாம் நடக்கக்கூடாது, நீ நிம்மதியா வாழணும்னு ஆசைப்பட்டனா
அதுக்கு காணிக்கையா ஒரு 10 லட்ச ரூபாய் கொடுத்தா போதும்.
அதுக்கப்புறம் நான் உன்னை எப்பவும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன், ப்ராமிஸ்.
என் கைக்கு எப்ப காசு வரும்னு சொல்லு.
என்கிட்ட இருக்கிற போட்டோஸ் வீடியோஸ் எல்லாத்தையும் நான் உடனே டெலீட் பண்ணிடுறேன்.
டேய், உன் கேவலமான புத்தியை காட்டிட்ட பாத்தியா? நீ நல்லவன் தானடா நான் உன்னை லவ் பண்ணேன். ஆனா நீ எவ்ளோ கேவலமான ஆளுன்னு இப்ப எனக்கு தெரிஞ்சிருச்சு. உன்னை போய் உயிருக்கு உயிரா லவ் பண்ண பாரு, நினைச்சாலே அசிங்கமா இருக்கு. உன்னோட இந்த உருட்டல் மிரட்டலுக்கு பயப்படுற ஆள் நான் கிடையாது. ஒழுங்கா போன் வச்சுடு. என்கிட்ட இருந்து ஒரு பைசா உனக்கு கிடைக்காது.
நீ மட்டும் நான் கேட்ட காசை கொடுக்கலன்னு வச்சுக்க,
நாம ரெண்டு பேரும் பிரைவேட்டா எடுத்துக்கிட்ட போட்டோஸ் வீடியோஸ் எல்லாத்தையும்
இன்டர்நெட்ல போட்டுருவேன், பாத்துக்கோ.
ஏ என்னடா இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்க? நான் உன்னை முழுசா நம்பி தானடா உன் கூட அப்படிலாம் இருந்தேன். அதை வச்சு இவ்ளோ கேவலமா பிளாக்மெயில்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க.
சின்னம்மா, இந்தாங்க டீ சாப்பிடுங்கம்மா.
எனக்கு வேணாம், முதல்ல நீங்க இங்க இருந்து கிளம்புங்க.
ஏன் என்னாச்சுங்கம்மா?
எங்க போங்கன்றல்ல.
ம்.
டேய், நான் உன்னை கெஞ்சி கேட்டுக்கிறேன், தயவு செஞ்சு என்ன விட்டுடுறா.
எங்க பாரு, நான் உனக்கு ஒரு வாரம் டைம் தரேன்.
அதுக்குள்ளார நான் கேட்ட 10 லட்ச ரூபாவை ரெடி பண்ணிட்டு
எனக்கு ஃபோன் பண்ணனா தப்பிச்ச, நான் சொன்னதை செஞ்சிருவேன், புரிஞ்சுதா?
இல்ல.
பாய்.
இவனை நல்லவன் நம்பி லவ் பண்ணதுக்கு எப்படி என்ன டார்ச்சர் பண்றானே. ச்சே, எல்லாம் என் தலை எழுத்து. இவனை காதலிச்ச பாவத்துக்கு என்ன எவ்வளோ டார்ச்சர் அனுபவிக்க போறனோ.
சின்னம்மா, டீ.
ம். ஏங்க எனக்கு வேண்டாங்க.
சின்னம்மா, ஏம்மா என்னாச்சு? ஏதாவது பிரச்சனையா?
ஐயோ அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, தயவு செஞ்சு இங்கிருந்து முதல்ல கிளம்புங்க.
ம்.
ம்.
சின்னம்மா, சின்னம்மா, சின்னம்மா,
சொல்லுங்க ராமு, இப்ப என்ன?
சின்னம்மா, சாப்பாடு ரெடியா இருக்கு. நீங்க வந்தீங்கன்னா சாப்பிட எடுத்து வைப்பேன்.
இல்ல, இப்ப எனக்கு எதுவும் வேண்டாம் ராமு.
இல்லம்மா, காலையில டீ எடுத்துட்டு வந்தேன், அதையும் குடிக்கல, டிஃபன் கூட சாப்பிடல. இப்ப சாப்பாடும் வேணாங்கிறீங்க. நீங்க சாப்பிடலன்னா அம்மா வந்தா என்னதாம்மா திட்டுவாங்க.
எனக்கு வேண்டான்றல்ல.
ப்ளீஸ்மா, வந்து எனக்காக சாப்பிடுங்கம்மா.
ஏங்க, நான் தான் எதுவும் வேண்டான்றல்ல, ஏன் திரும்ப திரும்ப கேட்டு டார்ச்சர் பண்றீங்க? முதல்ல இங்கிருந்து நீங்க கிளம்புங்க.
ஹலோ.
ஏய், ஃபோன் எடுக்கிறதுக்கு எவ்வளோ நேரமா உனக்கு?
ஏய், எதுக்குடா எனக்கு இந்த டைம்லலாம் கால் பண்ற?
ஏய், உன்கிட்ட பேச தாண்டி ஃபோன் பண்ணேன்.
சரி வை, காலையில உனக்கு ஃபோன் பண்றேன்.
அதெல்லாம் முடியாது, இப்பவே என்கிட்ட பேசி ஆகணும்.
டேய், என் அம்மா பக்கத்துல படுத்துட்டு இருக்காங்கடா.
ஏண்டி வெளியே வந்து பேச வேண்டியதானடி?
ஐயோ.
ஏய்
ஏய் கொஞ்சம் இரு. நடு ராத்திரி இப்படி கால் பண்ணி தேவையில்லாம நீ என்ன இப்படி டார்ச்சர் பண்ற?
ஏய், நான் கேட்ட காசை ரெடி பண்ணிட்டியா?
நீ அந்த காசை குடுக்கற வரைக்கும்
நான் இப்படிதான் உனக்கு ஃபோன் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருப்பேன்.
என்னை ஏமாத்தலான்னு பார்த்த
உனக்கு நிம்மதியே இல்லாம பண்ணிடுவேன்.
ஐயோ கடவுளே, நான் சொல்றது கொஞ்சமாச்சும் புரிஞ்சுக்கோடா. நீ கேக்குற 10 லட்ச ரூபாய்லாம் என்கிட்ட இல்ல.
என்னது, உன்கிட்ட 10 லட்ச ரூபாய் இல்லையா?
உங்க அப்பா என்னமோ
ஃபாரின்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காரு.
சொந்தமா பெரிய பங்களா மாதிரி வீடு இருக்கு.
உன்கிட்ட 10 லட்ச ரூபாய் இல்லைன்னா அதை நம்புறதுக்கு நான் என்ன கேனையனா?
என்ன லவ் பண்ணிட்டு
எனக்கு அப்படியே கம்பி நீட்டிடலான்னு பாக்குறியா?
நீ எனக்கு ஏற்படுத்தின காயத்துக்கு
காம்ப்ளிமெண்டா நீ ஏதாவது கொடுக்கலன்னா நல்லா இருக்காதுல்ல.
அதுக்கு தான்
கேட்ட காசை ஒழுங்கா கொடுத்துரு.
ஐயோ, உனக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுனே தெரியல.
ஏய், உனக்கு ஒரு வாரம் டைம் கொடுத்துருக்கேன்.
அந்த டைம்குள்ள நான் கேட்ட 10 லட்ச ரூபாவை ஒழுங்கு மரியாதையா ரெடி பண்ணி கொடுத்துரு.
இல்ல வீடியோஸ்லாம் லீக் ஆயிடும், பாத்துக்க.
ஏன்டா என்ன டார்ச்சர் பண்ற? ஹே ப்ளீஸ் டா, என்ன விட்டுறா.
இங்க பாரு, நான் சொன்னதை மட்டும் செய்.
டக்குன்னு நான் கேட்ட காசை ரெடி பண்ணிட்டு
எனக்கு ஃபோன் பண்ணு, ஓகேவா?
பாய்.
ஏய், ஐயோ கடவுளே, இப்ப நான் என்ன பண்றது?
சின்னம்மா ஏதோ பிரச்சனையில மாட்டிக்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஃபோன் பேசும்போதெல்லாம் ரொம்ப டென்ஷனாகவும் படபடப்பாகவும் இருக்காங்களே. இவங்க நடந்துக்கிறதையெல்லாம் பார்க்கும்போது ஏதோ பெரிய பிரச்சனையில மாட்டிக்கிட்டு இருக்காங்கன்னு மட்டும் புரியுது.